வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஸ்டாண்டப் காமெடினா என்ன அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு ஐடியா இருக்கும். நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ஸ்டாண்டப் காமெடினா என்னென்னா, இது வந்து 18th 19th century அதுக்கு முன்னாடியிலேருந்து இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படின்ற ஒரு கலாச்சாரம் வந்து இருக்குது. மக்கள் வந்து அவங்க வாழ்க்கையில், அவங்களோட அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனைகள், டிப்ரெஷன் இதிலேருந்து வெளியே வரணும், அவங்களோட மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக மக்கள் வந்து ஒரு விஷயத்தை தேடி போகிறாங்க. அதுதான் வந்து காமெடி. அவங்க வந்து சிரிக்கணும், யாராவது எங்களை சிரிக்க வைங்க அப்படின்னு சொல்லி தேடி போகிறாங்க. ஸோ அப்படி தான் வந்து இந்த ஸ்டாண்டப் காமெடி அப்படின்ற ஒரு கலாச்சாரம் வந்து உருவாகுது. இந்த ஸ்டாண்டப் காமெடி எதை பற்றி இருக்கும் அப்படின்னா, நம்மளோட மக்களோட வாழ்க்கை, சமூகம், நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்கள், சினிமா, இதெல்லாம் பற்றி காமெடியான முறையில் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளோட வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரி, இதில் நல்ல முறையில் நம்மளை சிரிக்க வைக்கிற மாதிரி, அதே நேரங்களில் சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கிறது தான் வந்துட்டு ஸ்டாண்டப் காமெடி. நம்ம தமிழ்லேயே வந்து நிறையா ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் வந்து இருக்காங்க. அதில் எனக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா அலெக்சாண்டர். அவர் தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. எனக்கு சடனாக இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று வந்தது. ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஒருத்தர் வந்து பண்ணிட்டு இருந்தார். அதை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தங்களை சிரிக்க வைக்கிறதுக்கான கரெக்டான ஒரு வே இல்லை இது அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலாக தோணுச்சு. சரி, எனக்கு மட்டும் தான் தோணுதா அப்படின்னு சொல்லி என்னோட ஆஃபீஸில் இருக்கிற கலீக்ஸ் ஒரு 10-15 பேர்கிட்ட வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்டேன். அவங்க எல்லாருமே வந்து சேம் அதே மாதிரி தான் வந்து சொன்னாங்க. ஸோ ரொம்ப வல்கராக இருக்குது, ஏன் இந்த மாதிரிலாம் பேசி சிரிக்க வைக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே, இவங்களுக்கு கண்டென்ட் இல்லைங்கிறதுனால என்ன வேணாலும் பேசுவாங்களா, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து ஒப்பீனியன் சொன்னாங்க. ஸோ அவங்ககிட்டலாம் ஒப்பீனியன் கேட்டுட்டு சரி நம்ம இதை பற்றி பேசலாம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விஷயம் பண்ணுறாரு, அது தப்பு, நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. அவருக்கு எந்த அளவுக்கு அவர் தோன்ற விஷயத்தை பேசுகிறதுக்கு ரைட்ஸ் இருக்கோ அதே மாதிரி அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் வந்து ரைட்ஸ் இருக்குது. ஸோ நான் யாரை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் நிறைய இவரை பார்த்துருக்கீங்களா என்னன்றது எனக்கு தெரியல. ஃபயாஸ் ஹுசைன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் அவரோட அக்கௌண்ட் நேம். ஸோ இவர் தான் வந்துட்டு அந்த ஸ்டாண்டப் காமெடியன். இவரோட வீடியோஸ்லாம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து தப்பாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத நீங்களும் வந்து யோசிங்க, சொல்லுங்கள்.
அபியூஸ் பண்ணுவியா என்ன? ஓ, அது நீதானா? மன்னிச்சுக்க. என்ன அபியூஸ் பண்ற சந்தோஷமா சொல்றான் உங்களை. ப்ரோ, உங்களை நான் 2 வாரத்துக்கு முன்னாடி அப்படி திட்டனே நானு. அது நான் தான் ப்ரோ, நான் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, நான் தான் ப்ரோ அது அப்படின்னு. இப்போ என்ன வந்துச்சு? இப்போ ரியல் டைம்ல ரிவ்யூ கொடுத்துட்டு போறான். அவன் என்னடா? என்ன என்ன போடு? டைப் பண்ணி என்னன்னு போடுவ? ஆமா சரி, நீ எனக்கு தானே பணம் கொடுத்த, உனக்கு ஃப்ரீயா வந்து போகணுமா?
அந்த ஈவெண்ட்டுக்கு எத்தனை பேர் வராங்க, இவர் எவ்வளோ ஃபேன் ஃபாலோயிங்ஸ் வச்சிருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியல. ஒரு 50 பேர் வராங்கன்னு வச்சுக்கலாமே. ஒரு 50 பேர் இவன் ஏதாவது காமெடி பண்ணுவான், இவனை பார்த்தா நம்மளுக்கு சிரிப்பு வரும், இவன் பேசுறது கேட்டால் நமக்கு சிரிப்பு வரும் அப்படின்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கிற ஒரு இடத்துல என்ன பேசுறதுனே தெரியாமல் கெட்ட வார்த்தை பேசுறது, பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அதை பேசுறது வந்து பெருமையாக வேறு நினச்சிக்கிட்டு பேசுறது, ஒரு ஆட்டிடியூடோட ஒரு பாடி லாங்குவேஜ் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசுறது.
ஆர்கானிக்காக ஒரு விஷயத்த மக்களை எப்படி சிரிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் நீ ஒரு ஸ்டாண்டப் காமெடியனாக இருக்கவே வந்து முடியாது. கண்டென்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் பேட் வேர்ட்ஸ் பேசி எவனையாவது ஒருத்தனை பிடிச்சி அசிங்க அசிங்கமாக திட்டி அப்படி தான் வந்துட்டு மக்களை வந்து சிரிக்க வைக்க முடியும். எனக்கு அதில் சிரிக்கிறாங்கல்ல, இவங்க வந்து எந்த டைப் ஆஃப் ஆடியன்ஸ் அப்படின்றதே வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் வந்து இதுக்கு முன்னாடி நான் உங்களை ட்ரால் பண்ணியிருக்கேன், அவரை வந்து மேடையில் திட்டுறது அதை பார்த்து சிரிக்கிறதுலாம் வந்துட்டு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதில் வந்து சிரிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டாண்டப் காமெடின்ற பேரில் புரியல. இது வந்து ஸ்டார்டிங் தான், இன்னும் நிறைய இருக்குது.
நீ என்னையா பண்ற? நீ உன் வாழ்க்கையில என்ன புடிங்கிட்டு இருக்க? நீ ஸ்டாண்ட் அப் காமெடி தப்பா பேசுற. நீ
முதல்ல உன்னை ஒரு ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்கிறதே தப்பு. அதை வந்து நீ அகங்காரமாக வேற சொல்லிட்டு இருக்க. ஸ்டாண்டப் காமெடியன்ஸ்லாம் தப்பாக பேசிகிட்டு இருக்க. அவன் வந்து ஸ்டாண்டப் காமெடியன்ஸை தப்பாக பேசல, உன்னை தான் தப்பாக பேசிகிட்டு இருக்கான். நீ பண்ணுறதுக்கு பேர் ஸ்டாண்டப் காமெடி கிடையாது, டாக்ஸிக் கண்டென்ட் நீ பண்ணுறதுக்கு.
என்ன பண்ற வாழ்க்கையில? உட்காந்து வேண்டா. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இங்க நின்னு பேசுறது? வந்து இவனுக்கு ட்விட்டர்ல உட்காந்து உட்காந்து ஜோக்கு சிரிப்பே வரல, என்ன வரும் உனக்கு? நான் இவ்வளவு திட்டதே இல்ல ஒருத்தனை. நானு ஸ்டேஜ்ல சத்தியமா திட்டினதில்ல யாரையுமே. இப்படி எப்படி வரும்?
ஆக்சுவலி அவனோட ஆட்டிடியூடெல்லாம் பாருங்கள், அவனோட பாடி லாங்குவேஜ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ வெறி இருக்குது அவனுக்கு. ஒருத்தன் வந்து அவனை ட்விட்டரில் திட்டியிருக்கான், அதுக்கு வந்துட்டு இவன் ட்ரிகர் ஆகி ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், மக்களை சிரிக்க வைக்கிற ஒரு ஸ்டாண்டப் காமெடியன் காமெடி பண்ணுற ஸ்டேஜில் ட்ரிகர் ஆகி கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறான். அதை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. இதை அவன் ஸ்டாண்டப் காமெடின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான்.
அப்பதானே சிரிப்பு வரும். நீ வீடியோ உட்காந்து பார்த்துட்டு என்ன எதிர் பிட் நினைச்சியா? பார்த்துக்கிட்டு This goes for all stand-up comedians and the people who abuse them on Twitter. I love you.
இந்த இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு பக்கா 18+ கண்டென்ட். 18+ கண்டென்ட் வந்து யாருமே போடா பேச 18+, ஐயோ 18+ பேசிட்டார் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. இதை பேசி சிரிக்க வைக்கணுன்றதுக்கான அவசியம் என்ன இருக்குது? இதை பேசினா தான் சிரிப்பாங்களா? எதுக்கு மக்கள் எதுக்கு முதல்ல ஸ்டாண்டப் காமெடியை வந்து தேடி வராங்க அப்படின்னா, அவங்க டிப்ரெஷன்லேருந்து வெளியே வரணும், ஏதாவது ஒரு இந்த டாக்ஸிக்கான உலகத்துலேருந்து தப்பிச்சு ஒரு நல்ல விஷயத்தை கேட்டு சிரிச்சிட மாட்டோமா அப்படின்றத தான் தேடி வராங்க. அங்கேயும் ஒரு டாக்ஸிக்கான விஷயத்தை நீ பேசிகிட்டு இருக்க, அதுக்கு அவனுங்க சிரிக்க வேற செய்கிறானுங்க. ஸ்டாண்டப் காமெடி அப்படின்ற பேரில் இந்த மாதிரி வல்கராக பேசுகிறது, டாக்ஸிக் கண்டென்ட் பேசுகிறது, சம்மந்தமே இல்லாமல் பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் ஸ்டாண்டப் காமெடின்ற பேரில் காட்டுறது, இதை தான் வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. நல்ல முறையில் ஒரு கண்டென்ட் பண்ணி மக்களை வந்து நிஜமாவே நீ சிரிக்க வைக்கிற ஒரு வீடியோ பார்த்தா, ஏய் இவன் நல்லா பேசுகிறானே, இவன் வீடியோ பார்க்கணும் போல இருக்கு, இவன் கான்சர்ட்டுக்கு போகணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தோணுச்சு அப்படின்னா யாருமே ஒன்று வந்து கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாங்க. பேசுறது தப்பான கண்டென்ட், அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கான் ஸ்டேஜில் இருந்து, அதை யாராவது இவனை கிரிட்டிசைஸ் பண்ணால் அவங்களையும் இவன் அதையும் இவனால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அப்போ என்ன நீ ஒரு ஸ்டாண்டப் காமெடியன்? ஒரு கிரிட்டிசைஸை அக்செப்ட் பண்ண முடியாத உனக்கு ஸ்டாண்டப் காமெடி எதற்கு?
இது லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் தானே, அப்பதானே சிரிப்பு வரும். நீ வீடியோ உட்காந்து பார்த்துட்டு என்ன எதிர் பிட் நினைச்சியா? பார்த்துக்கிட்டு
இதை தான் நான் வந்து எனக்கு இவரோட வீடியோ வந்து கனெக்டே ஆகலை, செட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ இதெல்லாம் என்ன டேர்ம்ஸ், இதை நான் எப்படி இதை சொல்கிறது, வீடியோவில் எப்படி சொல்கிறது அப்படின்னு கூட தெரியல. அந்தளவுக்கு மோசமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைலாம் பேசணுமா? இதை பேசுறதுக்கான அவசியம் என்ன இருக்குது அந்த ஸ்டேஜில்?
எங்க இருந்து? Finland. So sophisticated audience. ஃபின்லாண்ட்ல என்ன பண்றீங்க?
பைலட்.
ப்ரோ, எனக்கு வந்துட்டு பைலட்ஸ் கிட்ட எப்பவுமே கேட்குற கேள்வி ஒன்று இருக்கு ப்ரோ. இது வந்துட்டு எல்லாரோட மண்டையில இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்குமே இருக்கு ப்ரோ. கேபின்ல பண்ணுவீங்களா ப்ரோ?
அவரோட ஈவெண்ட்டுக்கு வந்து ஒரு பைலட் வந்திருக்காரு. அந்த பைலட் கிட்ட இவர் ஒரு கொஸ்டின் கேட்குறாரு, கேபினில் பண்ணுவீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னோட கேள்வி என்னென்னா, உன்னோட அக்காவோ தங்கச்சியோ பைலட் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட போயிட்டு கேபினில் பண்ணுவீங்களா அப்படின்ற டவுட் வந்து உன்னால் கேட்க முடியுமா? சரி, இல்லை நீ கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு, நீ கல்யாணம் பண்ணிட்ட உன் ஒய்ஃப் வந்து பைலட்டாக இருக்கான்னு வச்சுக்கோ, அந்த உன்னோட ஒய்ஃப் கிட்ட போயிட்டு நீ கேட்க முடியுமா, நீ கேபினில் எத்தனை வாட்டி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி உன்னால் கேட்க முடியுமா? இது வந்து உன்னை பார்த்து ஒருத்தர் கேட்கும்போது உனக்கு எவ்வளோ காண்டாகும், எவ்வளோ கேவலமாக இருக்கும் இப்படி கேட்குறானே அப்படின்னு சொல்லி. அது மாதிரி தான் இருக்குது எங்களுக்கு பார்க்குறதுக்கு. எனக்கு நான் முதல்ல சொன்னது தான், அந்த 50 பேர் ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எந்த டைப் ஆஃப் ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இவங்க தான் வந்து இவங்க வந்து அவங்க என்ன நினச்சி எலைட், நம்ம தான் எலைட் ஆடியன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு கேஷுவல், நாங்களாம் எலைட், நாங்களாம் ஏ கிளாஸ் ஆடியன்ஸ், நாங்களாம் இப்படி தான் இருப்போம், அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிறவங்க. இவனுக்கு உங்களை கட்டையால் அடிச்சோம்னா எங்கள் நாட்டில் நடக்கிற எல்லா தப்புமே வந்து சரியாக போயிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் எலைட் ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யாரை ஃபாலோ பண்ணணும், யாரை வளர்த்து விடணும், எதுக்கு சிரிக்கணும், எதுக்கு சிரிக்கக்கூடாது, யாரை அப்ரிஷியேட் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு புரிஞ்சுக்கணும். ஒரு பப்ளிக் ஃபோரமில் உட்காந்துக்கிட்டு வாய்க்கு வந்ததை ஒருத்தன் பேசிக்கிட்டு அவனோட பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் வந்து ஒருத்தன் வந்து காமிச்சிக்கிட்டு அவனுக்கு என்ன தோணுதோ அது தப்போ கரெக்டோ ஏதோ ஒரு வார்த்தையை பேசி விட்டு போவோம் அப்படின்னு சொல்லி பேசி விடுறவனுக்கு உட்காந்து கைத்தட்டி பேசி சிரிக்கிறதுல வந்துட்டு எவ்வளோ பேர் வந்து உண்மையான டேலண்டோட வெளியே தெரியாமல், சரியான வாய்ப்பு கிடைக்காம, ஒரு அங்கீகாரம் கிடைக்காம இன்னி வரைக்கும் தெரு தெருவாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க ஒரு வாய்ப்புக்காக. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்துட்டு யாருமே கண்டுக்கிறது இல்லை, அவங்கள வளர்த்து விடுறதுக்கு எதுவும் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி இருக்கிற தற்கொலை சப்ரியெல்லாம் கூப்பிட்டு வளர்த்து விட்டு அவன் என்ன பேசுறான், நான் கைத்தட்டி சிரிக்கமா, நீ பேசு, உனக்கு வாயில் வந்தது பேசு, நான் உட்காந்து கைத்தட்டி சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அவரை பற்றி பேசியிருக்கேன். நீங்கள் வந்து இனிமேல் இப்படி வீடியோலாம் பண்ணக்கூடாது ப்ரோ, இது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நான் அப்படின்ற இன்டென்ஷனே வந்து எனக்கு கிடையாது. அவர் பேசுனது எனக்கு பிடிக்கல, அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. அவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பைலட் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்குன்னா அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் வந்து எனக்கும் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது. எம்டி ஹேண்ட் இந்த மாதிரி நிறைய யூடியூபர்ஸ்க்கு எல்லாம் வந்து எப்படி இன்னும் ஒரு சிக்காமல் இருக்காருன்னு தெரியல. கண்டிப்பாக சீக்கிரமாகவே சிக்குவார், சிக்கினா சதைச்சு விட்ருவாங்க. அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணுறேன். இவரோட வீடியோ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல, பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இவரோட வீடியோ பிடிக்குமா, இல்லை அவர் பண்ணுறதா கரெக்ட், நான் சொல்கிறது தப்பா அப்படின்னா ஏதோ உங்களோட ஒப்பீனியன் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். பை.